கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியான வேளையில் நாம் இணைந்து ஆண்டவரை தொழுது கொள்ளலாம், ஆண்டவர் வார்த்தையை தியானிக்கலாம், நம்முடைய குறைகளை ஆண்டவர் நிறைவாக்குவார். இன்று ஆண்டவர் நம்மோடு பேச நாம் காத்திருக்கலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் 131ஆம் கீர்த்தனை, நீ உனக்கு சொந்தமல்லவே மீட்கப்பட்ட பாவி என்ற பாடலை பாடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தலாம்.
நீ உனக்கு சொந்தமல்லவே, மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தமல்லவே. நீ உனக்கு சொந்தமல்லவே, நிமலன் கிறிஸ்து நாதர்க்கே சொந்தம், நீ உனக்கு சொந்தமல்லவே. சிலுவை மரத்தில் தொங்கி மரித்தாரே, திரு ரத்தம் ரத்தம் திருவிழாவில் வடியுது பாரே. வலிய பரிசத்தால் கொண்டாரே, வான மகிமையுனக்கு வாரே, நீ உனக்கு சொந்தமல்லவே. இந்த நன்றியை மறந்து போனாயோ, இயேசுவை விட்டு எங்கேயாகிலும் மறைந்து திரிவாயோ.
சந்ததமுனதிதய காயமும் சாமி கிறிஸ்துனுடையதல்லவோ நீயுனக்கு சொந்தமல்லவே. பழைய பாவத்தாசை வருகுதோ பாசாசின் மேலே பட்சமுனக்கு திரும்ப வருகுதோ. அழியோ நிமிஷத்தாசை காட்டியே அகினி கடல் தள்ளுவானே நீயுனக்கு சொந்தமல்லவே. மீட்கப்பட்ட பாவி நீயுனக்கு சொந்தமல்லவே.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 94:19. 94ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். இந்த வார்த்தை நம்மை பலப்படுத்தும், சுகப்படுத்தும். இன்று உங்களோடு பேசும்படியாய் ஆயத்தமாகும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா, உம்மை துதிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க. அற்புதமான வார்த்தைகள் ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தைகளும் உம்மால் கொடுக்கப்பட்டது. அந்த வார்த்தைகளை நாங்கள் படிக்கிற பொழுதும் தியானிக்கிற போதும் எங்கள் விசுவாசம் உறுதிப்படும்படியாக உம்மை சார்ந்து வாழ்கிற உம்மிலே நிலைத்திருக்கிற அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இன்று எங்களோடு பேசுங்க, வார்த்தைகளை புரிந்து கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப உதவி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்துல விசாரங்கள் பெருகுகையில் சங்கீதக்காரன் எழுதுகிறார். பல அனுபவங்கள், உடைந்து போனவர். அவருடைய காரியங்களை பார்க்கும்போது அவர் தெளிவாய் இந்த இஸ்ரவேல் மக்களை நடத்துகிற காரியங்கள், இஸ்ரவேல் மக்களுடைய அனுபவங்கள் உள்ளத்தை உடைக்கிறது, ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியமா இருக்குது. இந்த சங்கீதத்தை எழுதின மோசே பல நிலைகளில பாதிக்கப்பட்டவர். அப்படிதான் இதை பார்க்கிறது. உள்ளம் உடைகிறது. தனித்து ஒரு ஆள் பாதிக்கப்படுகிறார். என்று நீங்க குடும்பத்துக்காக பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? சபைக்காக பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்காக நீங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. சங்கீதக்காரன் அழகாக தெளிவா பதிவு பண்றாரு. உள்ளம், என் உள்ளம் விசாரப்படுகிறது, உடைந்து போயிருக்கிறது. பல நிலைகள் அவைகள் அந்த உள்ளம் உடைந்து போகிறத தன் அனுபவமாக எழுதுகிறார். என் உள்ளத்துல விசாரங்கள், பாரம் அழுத்தது ஒவ்வொரு நாளும். உன்னுடைய பாரம் உன் மனைவியை குறித்தா, இல்லை உன் கணவனை குறித்தா, உன் பிள்ளைகளை குறித்ததான பாரம் அனுதினமும் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறதா? மறக்க முடியலையா? உடைந்து போயிட்டீங்களா? நான் எதிர்பார்க்காத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவாய் நாங்கள் நம்பினோம், நம்பின இடத்துல எங்கள் உள்ளத்தை உடைக்கிற மாதிரி பேச்சு, நடத்தை, செயல்கள் மாறி போகிறது. பெற்றோரே, சோர்ந்து போயிடாதீங்க. இந்த விசாரங்கள் உங்களை அழுத்துகிற பொழுது உன் சரீரத்தை நீ கெடுத்திருக்காத, உன் உள்ளத்தை கெடுத்துக்காத, சோர்ந்து போகாதீங்க. விசாரங்கள் இல்லாத இடமே இல்லை. உடைந்த உள்ளத்தோடு தான் இன்று மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கல பல காரியங்கள். சாதாரணமா நினைச்சோம், அவைகள் நம்மை உள்ளத்தை உடைக்கிறது, நம்மை வேதனைப்படுத்துகிறது. குடும்பத்தில் சமாதானத்தை இழந்துட்டோம். சபையிலும் அப்படிதான். சபைக்குள்ள, ஜப வீடுகளுக்குள்ள பிரச்சனைகள் தானா வருகிறது. நம்முடைய விசுவாசத்தை நம்பிக்கை விட்டுடுறோம். யாரை நம்பினோமோ அவர்கள் மூலமாக நமக்கு பாதிப்பு. அதை நினைக்கிற பொழுதெல்லாம் உள்ளம் உடைகிறது, சோர்ந்து போயிட்டோம். இப்படிப்பட்ட சூழல்ல ஆண்டவர் மறந்துடாதீங்க.
சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் அழகா சொல்றாரு, கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தருங்க நம்ம ஆண்டவர் தான் நமக்கு மாதிரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாத. இன்று நீ உடைந்து போயிருக்கலாம். நேற்று நீங்கள் ஆறுதல் பெற்றிருப்பீர்கள், நேற்று நீங்கள் நன்மை பெற்றிருப்பீர்கள், நேற்று ஆண்டவரால் நீங்கள் நடத்தப்பட்டு இருப்பீர்கள். ஆண்டவருடைய கிருபை உங்களை நடத்தி இருக்கிறார். மறந்து போயிடாதீங்க. இன்று உடைந்து போயிட்டோம், நம்பிக்கை துரோகம் நடந்து விட்டது, யாரை நம்பினோமோ அவர்கள் மூலமா நமக்கு உள்ள உடையிற மாதிரி பேசியிருக்கிறாங்க, செய்திருக்கிறாங்க, நடந்திருக்கிறாங்க. அதனால என் படிப்பு போச்சு, வேலை போச்சு, என் சமாதானம் போச்சு, சந்தோஷம் போச்சு, நான் நஷ்டத்தின் மத்தியில இருக்கிறேன், ஏமாற்றத்தின் மத்தியில, தோல்வியின் மத்தியில இருக்கிறேன் என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. இந்த விசாரங்கள் உனக்குள்ள பெருகும்போது உனக்கு நன்மை செய்த, உன்னை வழிநடத்தி வந்த ஆண்டவரை மறந்து போகாது என்ற, உன் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவித்த ஆண்டவர், நீ விரும்புகிறதெல்லாம் உனக்கு கொடுத்து உனக்கு உதவின ஆண்டவர், உனக்கு கொள்ளை நோய் வராதபடிக்கு தன் சட்டைக்குள்ளாய் மறைத்து உன்னை நடத்தின ஆண்டவர், நீ எதிர்பார்க்காததற்கு மேலான காரியங்கள் உனக்காக யுத்தம் பண்ணினார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு எவ்வளவு ஆச்சரியமா உன்னை காப்பாற்றி வந்த ஆண்டவர். மறந்துடுறீங்களா? மனுஷன் மேல, நாசில சுவாசம் உள்ள மனுஷன் மேல எவ்வளவாய் நீங்கள் நம்பிக்கை வச்சீங்க. அது உன் கணவனா இருக்கலாம், உன் மனைவியா இருக்கலாம், உன் மகளா இருக்கலாம், உன் மகனா இருக்கலாம், உன் சகோதரனா இருக்கலாம், உன் சகோதரியா இருக்கலாம், இணைப்பிரியாத உன்னுடைய நண்பர்களாக கூட இருக்கலாம். இன்று அங்கிருந்துதான் உனக்கு கசப்பான ஒரு அனுபவம், உன் உள்ளம் உடைந்து போச்சு, உன் உள்ளம் விசாரப்பட்டு கொண்டிருக்கிறது, வாழ்வதை காட்டிலும் மரித்து போனால் நலமாயிருக்கும் என்ற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டு, அதுக்காகவா ஆண்டவர் உனக்கு படிப்பு கொடுத்தார், வேலையை கொடுத்தார், குடும்பத்தை கொடுத்தார், இந்த நல்ல திறமைகள் தாளந்துகளை கொடுத்திருக்கிறது எதற்காக? அழிந்து போவதற்காக, உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்வதற்காக? அதற்கு இல்ல. உன்னை இந்த உலகத்தில் அனுப்பின ஆண்டவருக்கு நீங்க உண்மை உள்ளவர்களாக, இவ்வளவாய் உங்களை நடத்தி வந்த ஆண்டவருக்கு நீங்க மகிமை உள்ளவர்களாக மாறணும் என்பது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு தான் பேசின்னு இருக்கிறார். நீங்க ஆண்டவருக்கு தேவை. நீங்க ஆண்டவருடைய சாயல்ல உருவாக்கப்பட்டவர்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திறமையை வைத்திருக்கிறார், உங்களுக்கு தாழ்மைகளை வைத்திருக்கிறார். நீங்கள் உயர வேண்டியவர்கள், மேன்மைப்பட வேண்டியவர்கள், நீங்கள் வாழ்வு பெற வேண்டியவர்கள். சோர்ந்து போகாதீங்க. அதுதான் இந்த சங்கீதம் 94:19 சொல்கிறது, என் உள்ளத்துல விசாரங்கள் பெருகும் போது உம்முடைய ஆறுதல் என் ஆத்மாவை தேற்றுகிறது என்று எழுதுகிறார். ஆண்டவர் தான் ஆறுதலின் தேவன். அவர் இன்று உங்களை ஆறுதல் படுத்துகின்ற ஆண்டவர். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. சோர்ந்து போயிட்டீங்களா? உடைந்து போயிருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்களை ஆற்றுகின்ற ஆண்டவர், உங்களை தேற்றுகின்ற ஆண்டவர், உங்களுக்கு துணையா இருக்கிறவர். யாரும் இல்லைன்னு நினைக்காத, எப்படி நடக்கும் நீ கவலைப்படாத, ஆண்டவரத்துல சொல்ல. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, அவர் உங்களுடைய வலது கரத்தை பிடிச்சு பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன் என்று சொல்கிறார். நீங்க தனியா இல்ல, ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அவர் உங்களை ஆறுதல் படுத்துகின்ற ஆண்டவர், மன வலிமையை கொடுக்கிறார். நான் இருக்கிறேன்பா என்று சொல்லி உங்களை தேற்றுகின்ற ஆண்டவர். மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்கன்றார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் பரிசுத்தமானவர், அவரிடத்துல வாங்க, உங்களை பரிசுத்தமாக்கிடுவார். அவர் வெளிச்சமானவர், ஒளியானவர், அவரிடத்துல வாங்க, நீங்களும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஒளியாக மாறுவீர்கள். ஆண்டவர் தான் உன் வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்குகிற ஆண்டவர். சோர்ந்து போகாதீங்க. சங்கீதம் 18:28 வசனம் சொல்லுது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுகிறீர், என் இருளை வெளிச்சமாக்குகிறீர் என்று. அவர்தான் ஆறுதலின் தேவன், உன் ஆத்துமாவை தேற்றுகின்ற ஒரு ஆண்டவர். தைரியமா இரு, சோர்ந்து போகாத.
உன்னை ஆண்டவர் உயர்த்துவார் எங்க இருந்தாலும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்தி அவனை பிரபுக்களின் மத்தியிலும் அதிகாரிகளின் மத்தியிலும் அமர பண்ணுவேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாராலும் கைவிடப்பட்டேன், புறக்கணிக்கப்பட்டேன், அவமானத்தின் மத்தியில இருக்கிறேன், துயரத்தின் மத்தியில இருக்கிறேன், உடைந்து போயிருக்கிறோம். யாரும் இல்லைன்னு நினைக்காத. உன்னை உயர்த்தி பிரபுக்கள் மத்தியில் அதிகாரி மத்தியில் அமர பண்ணுகின்ற ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் வாழ்வளிக்கின்ற ஆண்டவர். சோர்ந்து போகாத. தன் சகோதரனை இழந்த பிறகு 4 நாட்களுக்கு பிறகுதான் இயேசு பெத்தானியாவுக்கு வந்தார். மார்த்தாள் சந்திக்கிறாள், மரியாள் சந்திக்கிறாள், அவர்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார். நீங்க இங்க இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்கவே மாட்டார். ஆனால் இப்பொழுது மரித்து 4 நாளாச்சு, உடைந்து போனாங்க. யாருக்காக வாழ போறோம்? எதற்காக வாழ போறோம்? ஏன் வாழ வேண்டும்? இப்படிப்பட்ட ஒரு சூழல் இயேசு அவர்களை சந்திக்கிறார் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். 11ஆம் அதிகாரத்தில் அதை அழகாக பதிவு பண்ணார். இயேசு அவர்கள் அழுவதை பார்த்த பொழுது யூதர்கள் அந்த ஸ்திரீகளோடு மார்த்தாள் மரியாவோடு சேர்ந்து அவர்கள் அழுகிறதை பார்த்து இவரும் உள்ளம் உடைந்து மனதுருகி இயேசு கண்ணீர் விட்டார் என்று பார்க்க. உள்ளத்துல விசாரங்கள் பெருகையில உன்னோடு இணைந்து உடைந்து போய் நொறுங்குண்டவராய் உன் பக்கத்துல உன்னை எப்படி தேற்றணும், உன்னை எப்படி ஆற்றணும், எப்படி உன்னை தைரியப்படுத்தணும்னு உனக்காக காத்திருக்கிற ஆண்டவர். சோர்ந்து போகாதீங்க. இன்று ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தும்படி விரும்புகிறார், உங்களை தேற்றும்படி விரும்புகிறார். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல அவர் தேற்றுகின்ற ஆண்டவர் என்று ஏசாயா தெளிவாய் சொல்றார். வேற தாயே உன்னை மறந்துட்டாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரி, சங்கீதம் 94:19 படி, உன் உள்ளம் விசாரப்படுகிற, உன் ஆத்துமா தோய்ந்து போச்சா, அதை ஆற்றுகிற ஆண்டவர் இருக்கிறார். உனக்காக இந்த உலகத்துல மனுஷனாய் வந்தவர் உன் பாவங்களுக்கு மீறுதல் தன்மேல் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய பாடுகளை, உன்னுடைய அக்கிரமங்களை, உன்னுடைய மீறுதல்களை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டாராம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்துல முதல் 10 வசனங்கள் தெளிவுபடுத்துகிறார். படிச்சு பாருங்க. தன்மேல் ஏற்றுக்கொண்டார், உன்னை விடுவிக்கும்படி, உன்னை தப்பு வைக்கும்படி, உனக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயத்தை நீக்குவதற்காக தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார் என்று 1 யோவான் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பிரிவினைகளையும் மனஸ்தாபங்களையும் நீக்கி உறவுகளை புதுப்பித்து ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்த, உறவுகளை புதுப்பிக்கும்படியாகவே தன் ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்தார் என்று பவுலடிகளார் எபேசியர் சபைக்கு எழுதுகிறார். எபேசியருக்கு நிருபத்துல 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நம்ம அவருடைய ரத்தத்தினால இருதிறத்தாயும் ஒன்றாக்குவதற்கு கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், விசுவாசிகளை ஒருங்கிணைப்பதற்காக அவர் தன் ஜீவனை விலைக்கிரயமாய் எல்லாம் விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்காது. மறுபடியுமாய் உறவுகளை புதுப்பிக்கின்ற ஆண்டவர், உன் குடும்பத்தை கட்டி எழுப்புகின்ற ஆண்டவர் என்றைக்கும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து செபிங்க. உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் உங்களுக்காக தொடர்ந்து செபிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிடுவதில்லை. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து உங்களுடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ஏதோ ஒரு விதத்துல அவருடைய உள்ளங்கள் விசாரப்பட்டு கொண்டு இருக்கிறது, உடைந்து போய் இருக்கிறது சுவாமி. நொறுங்குண்டவர்களாக ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். யாரை நம்பினார்களோ அங்கிருந்து அவர்களுக்கு நன்மை கிடைக்கல ஐயா, ஆறுதல் கிடைக்கலப்பா, ஆதரவு கிடைக்கல, உடைந்து போயிருக்கிறார்கள். என்ன செய்வது என்று கலங்கி கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். உம்முடைய கண்கள் ஒரு விசை தயவு உண்டாகட்டும். மனதிறங்க சுவாமி, ஆறுதல் படுத்துங்க, தேற்றுங்க. அவருடைய சரீரத்தில் இருக்கிற இந்த பலவீனம், இந்த வியாதிக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. அந்த வியாதியை உண்டாக்குற எல்லா பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகளிலிருந்து அவருடைய பிள்ளைகளை விடுவிக்கிற இயேசுவின் நாமத்தினால, கல்வாரி சிலுவையில் நீங்க சிந்தின ரத்தத்தினால அவளை மீட்டெடுப்பீராக.
ஒவ்வொரு அவயங்களையும் புதுப்பியுங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடிக்கு வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை தாங்க. குடும்பத்தை கட்டி எழுப்புங்க. ஒரு குறையாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க. இன்று பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து உமக்கு ஜெபிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். படிக்கிற பிள்ளைகள் நல்ல படிப்பின் வரத்தை ஞானத்தை தாங்க. வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திராணியும் பலத்தை தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அவருடைய ஜெபங்கள் வேண்டுதலுக்கு உம்முடைய செவிகள் திறந்திருக்கட்டும். அவர்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும், கிருபையின் ஆண்டா மாறட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அனைத்து காரியங்களையும் நீங்க முன்னெடுத்து செல்லுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்க தேசத்தில் இருக்க எல்லா குழப்பங்களையும் மாற்றி குறைகளை எடுத்து போட்டு இந்த தேசத்திற்கு சேமத்தை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறேன் சுவாமி. இன்னும் உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தையும் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இந்த உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும் ஐயா, ஆறுதல் பெறட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தணும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.